ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சா சக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். ஒன்று. சம்பவ காண்டம். அதில் மூன்று. பார்வதி பிறந்த கதை. முன்பொரு சமயம் திருக்கைமலையில் உலகம் அனைத்தையும் உய்விப்பவரும் தேவாதி தேவருமான சிவபெருமானை நோக்கி அவர் பத்தினியான தாக்ஷாயணி தேவி பின்வருமாறு கூறினாள். தேவரே, தங்கள் சொல்லைக் கேட்காமல் என் தந்தையின் வீட்டிற்குச் சென்றேன். அதனால் தாங்க முடியாத அவமதிப்பையும் அடைந்தேன். என் தந்தையும் அவர் செய்த பிரம்மாண்ட யாகமும் தாங்கள் ஏவிய வீரபத்திரனால் அழிந்தொழிந்தன. அப்படியிருந்தும் எல்லோரும் என்னை விலக்கப்பட வேண்டியவள் என்னும் அர்த்தத்திலேயே தாக்ஷாயணி என்று என் பெயரை குறிப்பிடுகிறார்கள். மூவுலகங்களுக்கும் அதிபதியான பரம்பொருளே, என்னால் இந்த அவமானச் சொல்லை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. பெரும் பழிக்கு இடமான இந்த பிறவி எனக்கு வேண்டாம். வேறு எந்த இடத்திலாவது பிறவி எடுக்கும்படியான வரத்தை எனக்கு தந்தருளுங்கள் என்று வேண்டினாள். சிவபெருமான் முகம் மலர்ந்து புன்முறுவல் பூத்து தம் அருமை பத்தினியை நோக்கி, ஆரியையான தாக்ஷாயணி தேவியே, இம்மாதிரியான ஓர் ஆசை உனக்கு உறுதியாக இருக்குமானால் என் சொல்லைக் கேள். ஹிமவான் என்னும் பர்வதராஜனுக்கு மகளாக நீ பிறவி எடுக்க அந்த பர்வதராஜனும் ஈஸ்வரியான உன்னையே தன் புதல்வியாக அடையக் கருதி கடும் தவம் புரிகிறான். அவனுடைய மனைவியான மேனை என்பவள் பித்ருக்களின் மனதிலிருந்து தோன்றியவள். அவளும் உன் திருவடி தாமரைகளிலேயே மனதை இருத்தி தியானம் செய்து வருகிறாள். அத்தம்பதிகளுக்கு நீயே அருமை மகளாகப் பிறந்து அவர்கள் உள்ளத்தை குளிர்வித்து அவர்களை நற்பயன் அடையச் செய் என்று விடை கொடுத்து அனுப்பினார்.
இவ்வாறு தாக்ஷாயணி மறுபிறவியெடுக்க மனம் கொண்டதும் மலையரசனான பர்வதராஜனோ அரச போகங்கள் அனைத்தையும் துறந்து எளிமையான தவக்கோலம் பூண்டு அந்த மலையிலேயே கடுமையான தவம் புரிந்து வந்தான். அவன் தலையில் தரித்திருந்த ஜடாமகுடங்களால் கொடிகள் நிறைந்த மலையைப் போல் தோற்றமளித்தான். சன்னமான மூஞ்சிக் கயிற்றை இடுப்பில் சுற்றி கொண்டு மான் தோலையே ஆடையாக அணிந்து கொண்டு தவத்திற்குரிய ஆசிரமத்தில் மனம் விரும்பி ஈடுபட்டான். அவனுடைய உடம்பை விபூதியும் ருத்ராக்கமும் அலங்கரித்தன. அவன் ஐம்புலன்களையும் வென்றடக்கி கோபதாபங்களையும் அறவே நீக்கினான். சகல உலகங்களுக்கும் அன்னையாகி சகல சௌபாக்கியங்களையும் அளிக்கக்கூடிய பரமேஸ்வரியையே எப்போதும் மனதில் இருத்தி தியானித்து வந்தான். கனிகள், தழைகள், தண்ணீர், காற்று ஆகியவற்றையே அவன் ஆகாரமாக உட்கொண்டான். கடுமையான கோடை காலத்தில் அவன் ஐந்து அக்னிகளின் மத்தியில் இருந்து செஞ்சுடர் சூரியனை கண்களால் நோக்கிய வண்ணம் தவம் புரிந்தான். மழை காலங்களிலோ விரிந்து பரந்திருக்கும் வானவெளியையே ஆடையாகக் கொண்டு உடம்பில் வேறு எந்த ஆடையுமின்றி தவம் புரிந்தான். உடலை வாட்டியெடுக்கும் பனிக்காலத்தில் பனி பெரிதாக பெய்யும் இடத்தில் இருந்து கொண்டு அவன் தவம் செய்தான். குளிர்காலத்திலோ குளிர்ந்த நீரின் நடுவே இருந்த வண்ணமும் இளவேனிற் காலத்தில் சூரியனின் நிமிர்ந்து கண்களால் பார்த்தபடி அவன் சதா தேவி சூக்தம் ஜபித்து கொண்டே இருந்தானே தவிர அவன் வேறு எதையுமே பார்க்கவில்லை. அவனைப் போலவே அவனுடைய மனைவி மேனையும் தவக்கோலம் பூண்டு தன் கணவனுக்கு பணிவிடைகள் செய்து வருவதில் மகிழ்ச்சி கொண்டவளாக அருகிலேயே குளிர் நிழல் போல இருந்து வந்தாள். பர்வதராஜன் நீண்ட காலம் தவம் புரிந்த பிறகு சிவசங்கரியான சக்தி தேவி தோன்றினாள். பர்வதராஜன் அந்த இடத்திலுள்ள மானச சரசில் நீராடச் சென்றபோது அத்தடாகத்தில் மலர்ந்திருந்த நீலோத்பல மலரின் மீது மகாதேவி சின்னஞ்சிறு பெண் குழந்தையாக வடிவமெடுத்து படுத்திருந்தாள். பிறை சூடிய பெருமானின் சரி பாதியான ஸ்ரீதேவியை குழந்தை உருவத்தில் தன் எதிரே கண்ணுற்றதும் பர்வதராஜன் அடைந்த மகிழ்ச்சி கொஞ்ச நஞ்சமல்ல. அப்பெண் குழந்தை நான்கு திருக்கரங்களோடும் மூன்று கருவிழிகளோடும் முழு நிலவைப் போன்ற குளுமையான முகத்தோடும் கருகருவென்ற சுருண்ட கூந்தல் கற்றைகளோடும் பிறைநிலா சூடிய தலையோடும் நிர்மலமான புன்சிரிப்போடும் விளங்கினான். அதைக் கண்டதும் பரம தரித்திரனுக்குப் பெரும் புதையல் கிடைத்து விட்டதைப் போல் பர்வதராஜன் ஆனந்த பரவசமடைந்தான். குழந்தை வடிவத்தில் இருந்த தேவியை வணங்கி எடுத்து தன்னிரு கைகளிலும் ஏந்திய வண்ணம் பெரும் மகிழ்ச்சியோடு தன் இல்லத்திற்குச் சென்றான். தவத்தை முடித்து கொண்டு வீடு திரும்பி வரும் தன் கணவருக்கு கால் கழுவ தண்ணீர் எடுத்து கொண்டு மேனை வாஞ்சையோடு வந்து வரவேற்றாள். அவள் தன் கணவரின் கைகளில் பெண் குழந்தையை கும்பிட்டு ஆர்வத்தோடு தன் கைகளில் வாங்கி வாஞ்சை பெருக்க தன் இடுப்பில் வைத்து கொண்டாள். அவளுக்கு குழந்தையிடம் மிகவும் அன்பு பொங்கியது. உடனே அவளுடைய விம்மிப் பூரித்த கொங்கைகளில் தாய்ப்பால் ஊறி நிரம்பியது. மகேஸ்வரியான அந்த குழந்தை மேனையின் முகத்தை பார்த்தபடியே தாய்ப்பால் அருந்தினாள். அச்சமயம் பூவுலகிலுள்ள தாய் குலத்தினரின் இதயங்களிலெல்லாம் அளவு கடந்த மகிழ்ச்சிப் பரவசம் பரவி நிறைந்தது. வானத்தில் சஞ்சரிக்கும் சித்தர்களும் சாரணர்களும் மலர்மாரி சொரிந்தார்கள். தேவ துந்துபிகளின் இனிய ஓசைகள் எண் திசைகளிலும் பரவி கேட்பவர்களின் செவிகளை அதிர வைத்தன. தவ முனிவர்களோ தங்கள் கைகளில் ஏந்தியிருக்கும் தண்டங்களை மேல் நோக்கி உயர்த்தி ஆனந்த பரவசத்தில் நாட்டியமாடவும் தொடங்கிவிட்டார்கள். யோகியர் உள்ளம் பூம்புனல் வெள்ளம் போல் ஆனந்தத்தால் பொங்கியது. இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயுதேவன், குபேரன், ஈசானன், நான்முகன், திருமால் முதலான திக் பாலகர்கள் அனைவரும் தங்கள் பத்தினிமார்களோடு தங்கள் பரிவாரத்தோடும் மகேஸ்வரி பர்வதராஜனுக்கு குழந்தையாக அவதரித்த வைபவத்தை பெரும் விழாவாக கொண்டாடி மகிழ்ந்தார்கள். சகலலோக நாயகியான சக்தி தேவியை குழந்தைச் செல்வமாக அடையப்பெற்ற பாக்கியத்தை நினைத்து நினைத்து பர்வதராஜனும் அவன் மனைவியான மேனையும் சொல்லவொண்ணாத ஆனந்தத்தில் திளைத்து தாங்கள் பிறவி எடுத்ததன் பயனை அப்போதே அடைந்துவிட்டதாக எண்ணி உள்ளம் பூரித்தார்கள். பிறவி என்பதே இல்லாத தேவி தங்களுக்கு பெண்ணாக பிறவி எடுத்த அற்புதத்தை நினைத்து வியந்து அத்தம்பதிகள் இருவரும் அந்த தெய்வீக குழந்தையை பலவாறாகவும் வணங்கி கைகூப்பித் துதிக்கலானார்கள்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வை வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.